பம்பரமாய் சுழன்று தமிழக நலனுக்காக உழைத்துக் கொண்டிருக்கும் எங்கள் அன்பு துணை முதல்வருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழும் ராமாபுரம் வா. செல்வகுமார், தலைமை பொதுக்குழு உறுப்பினர், பெருநகர சென்னை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர், வரி விதிப்பு மேல்முறையீட்டு குழு உறுப்பினர், சென்னை தெற்கு மாவட்டம்.
கும்பகோணத்தில் 2 நாட்களாக தொடர் மழை பெய்து வருவதால் 500 ஏக்கர் விளைநிலங்கள் நீரில் மூழ்கி பயிர்கள் சேதமடைந்துள்ளதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். கும்பகோணம் அருகே உள்ள சோழன் மாளிகை, பட்டீஸ்வரம், பம்பப்படையூர், ஆரியப்படையூர், திருவலஞ்சுழி உள்ளிட்ட பகுதிகளில் 500 ஏக்கருக்கு மேல் சம்பா பருவ பயிர்கள் நடவு செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் தொடர்ந்து 2 நாட்களாக பாபநாசம், திருவிடைமருதூர், கும்பகோணம் உள்ளிட்ட பகுதிகளில் மழை பெய்து வருவதால் பயிர்கள் முழுவதும் மழையில் நனைந்து அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். ஏக்கருக்கு 25,000 ரூபாய் வரை செலவு செய்துள்ளதாகவும், மழை தொடர்ந்து நீட்டித்தால் நடவு செய்த பயிர்கள் அனைத்தும் நீரில் மூழ்கி அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். மேலும் அவ்வாறு சேதம் ஏற்பட்டால் அரசு கணக்கீடு செய்து நஷ்டத்தை கணக்கு செய்து விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
எங்கள் சோழமலை கிராமத்தில் 300 ஏக்கர் விவசாயிகள் பயிர் பண்ணியிருக்காங்க. அதில் நாங்களும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏக்கருக்கு 25,000 செலவு பண்ணியிருக்கோம். வடிகால வசதி இல்லை. கடந்த 2 நாளாக பெய்ஞ்ச மழையில் இப்போ சம்பா நட்டதில் எல்லாம் முழுகி போயிடுச்சு. இது அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுத்து விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்குமாறு தமிழ்நாடு அரசாங்கத்தை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இதில் வந்து அங்கேயும் கடனை உடனே வாங்கி போட்டு தான் நாங்கள் பயிர் பண்ணியிருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சுத்தமாகவே எல்லாமே அழிந்து ஒரு பெரிய இழப்பீடை வந்து சந்திக்கிற நிலைமையில நாங்கள் இருக்கோம். அதனால அரசு வந்து எங்களுக்கு தகுந்த இழப்பீடு கொடுத்து எங்களை உதவி பண்ணணும்னு கேட்டுக்கிறோம்.
எல்லாம் வடிகால் வசதி சரியில்லாத காரணத்தால் முடிவு இருக்கு. நாங்கள் ஏற்கனவே வந்து வடிகால் வெட்டுறதுக்கு சொன்னோம். அவங்க 3 வருஷத்துக்கு ஒரு நட தான் வெட்டுவோம்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அதே அதிகாரியை பார்த்து கலெக்டரை பார்த்து மனுவும் கொடுத்துருக்கோம். வெட்டல. அது வடிகால் சரியில்லாத காரணத்தால் எல்லாம் முடிவு இருக்கு. அரசு எங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து இந்த விவசாயியை கவனிப்பு பண்ண வேண்டும்.